அன்பர்களே, நவராத்திரியிலே இன்று ஐந்தாவது நாள் விந்தியாச்சல் விந்தியாவாசினி திருக்கோயிலுக்கு செல்கிறோம். சக்தி பீடங்களில் ஒன்றான இந்த திருக்கோவில் உத்தரப்பிரதேச மாநிலம் மிர்சாப்பூரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விந்தியாச்சலில் உள்ளது. கங்கைக்கரையில் அமைந்த திருக்கோவில் விந்தியாவாசினி தேவியின் பெயரால் விந்தியாச்சல் என அழைக்கப்படுகிறது. அம்மனின் அருளை பெற இங்கு வரும் பக்தர்களுக்கு இந்த இடம் பெரும் முக்கியத்துவம் உடையதாகும். விந்தியாவாசினி, அஷ்டபுஜ துர்க்கை, காளி கோவில் என மூன்று கோவில்கள் இங்கு அம்மாளின் அருளை பொழிகின்றன. இந்த மூன்றும் திரிகோண வடிவில் அமைந்துள்ளன. நவராத்திரி மற்றும் பிற பண்டிகைகளின் போது இங்கு வருவது சிறந்த ஆன்மீக சூழலை உருவாக்கிடும். தேவகி வசுதேவர்களின் எட்டாவது குழந்தையாக பகவான் கிருஷ்ணர் பிறந்த நேரத்தில் நந்தகோபர் யசோதையிடம் மகாமாயா பிறந்தாள். திருமாலின் அறிவுரைப்படி கிருஷ்ணரை யசோதாவிடம் வைத்துவிட்டு பெண் குழந்தையை வசுதேவர் தூக்கி வந்தார். கம்சன் இந்த பெண் குழந்தையை கொல்ல முயன்ற போது அந்த பெண் வானத்தில் நின்று, கம்சனே, உன்னை கொல்லும் வீரன் ஏற்கனவே பிறந்து பாதுகாப்போடு உள்ளான் என கூறி மறைந்தாள். இதன் பின் மகாமாயை விந்தியாச்சலில் வசிக்க முடிவு செய்து கோவில் கொண்டாள். விந்தியாவாசினி துர்காதேவியின் அவதாரமாகும். சிங்கத்தின் மீது சவாரி செய்யும் தேவியுடன் உருவம் கருமையான கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. கோவிலை சுற்றி பரிவார தெய்வங்களுக்கும் சன்னதிகள் உள்ளன. அம்பிகையின் கழுத்தில் டாலராக ஸ்ரீ சக்கரம் உள்ளது. இவளை வழிபடும் போது நம்மை வலிமை பெறுகிறோம். ஆலயம் வட இந்திய கல கலைப்பாணியில் உள்ளது. அடுத்து லக்கி கோ ஆலயம் விந்தியாவாசினி சன்னதியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு துர்க்கையின் அவதாரமான காளிமா சன்னதி கொண்டு உள்ளாள். மலைகளின் பின்னணியில் பசுமையான மரங்களுக்கு மத்தியில் இந்த சன்னதி அமைந்துள்ளது. இங்கு ஏராளமான தந்திரிகள் வசிக்கின்றனர். இவர்கள் நோய்களுக்கு சிகிச்சை செய்கிறார்கள். அடுத்து சரஸ்வதி தேவியின் அர்ப்பணிக்கப்பட்ட அஷ்டபுஜா கோவிலுக்கு செல்ல வேண்டும். சரஸ்வதியின் மற்றொரு பெயர் அஷ்டபுஜா ஆகும். இவளையே மகாமாயை என நம்புகிறார்கள். இந்த கோவிலை மூன்று முறை சுற்றி வரும் திரிலோக பரிக்கிரமா என்பது பக்தர்களின் நேர்த்திக்கடன்.
ராம கயா காட், சீதா குண்ட், சீதா சமாஹிஸ்தலம், சங்கட் ஹனுமான் கோவில், ராமேஸ்வர் மகாதேவர் கோவில், விந்தம் அருவி போன்றவைகளும் இந்த விந்தியாச்சலிலே புனிதம் தரும் இடங்களாகும். விந்தியாவாசினிக்கு கஜாலா தேவி என்றும் பெயராகும். லலிதா சகஸ்ரநாமம் இவளை போற்றுகிறது. நவராத்திரி விழா இங்கு மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். மன வலிமை, திருமணப்பேறு, மகப்பேறு, பித்ருதோஷம் நீங்கிட, ஐஸ்வர்யம் பெருகிட இங்கு அம்பாளை வேண்டி நிற்கிறார்கள். கங்கையில் நீராடி விந்தியாவாசினியை வழிபட்டு அனைத்து நற்பணங்களை பயன்களையும் அடைவோமாக. ஓம் ஸ்ரீ விந்தியாவாசினியை நமஹா.